அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. நான் வந்து இன்றைக்கி காலையில் தான் அந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் கூட நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு வாரத்தில் கூட நடக்கும், ஒரு மாதத்துலேயே நடக்கும்ன்ட்டு சொல்லி முடிக்கலை. இன்றைக்கி காலையில் மொபைல் திறந்த உடனே எல்லாருக்குமே வந்திருக்கும் இந்த நியூஸு. இந்த கோயம்புத்தூர் மாணவி, கோயம்புத்தூரில் அந்த ஒரு பெண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பிள்ளை ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து எல்லா ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்க அத்தனை பேரண்ட்ஸுக்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கும் சரி, அவ்வளோ பேருக்கும் இந்த நியூஸு வந்ததாக இருக்கும். எல்லாருமே இதை பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் என்ன நம்ம சொல்ல போகிறோன்னா, அந்த பெண்ணோட வயசு பார்த்துக்கோங்க. இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிற பொண்ணு. இன்ஸ்டாகிராமில் லவ்வு. அந்த பையனும் அந்த ஒரு பையன் இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பொண்ணு. 11 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் அந்த இடம் ஃபுல்லுமே காடு, எப்படி சொல்கிறது, ஒரு ஒதுக்குப்புறம், அங்கே வந்து ஒரே இருட்டு. இதுக்கு பேர் வந்து என்ன? இது வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? 11 மணிக்கு மேலே போய் லவ் பண்ண போகிறீங்களா? உங்களுடைய பார்வையில் லவ்னா என்ன? ஒரு இந்த லவ்வை வந்து நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எங்கே போய் கையாளுறீங்க? எதில் போய் முடிக்கிறீங்க? கல்யாணம்னு எதுக்கு ஒன்று வச்சுருக்கிறாங்க? திருமணம்னு எதுக்கு ஒன்று உங்களுக்கு ஒன்று பண்ணுறாங்க? திருமணத்துக்கு அப்புறம் பண்ண வேண்டிய செயலை நீங்கள் காதலிக்கும் போதே பண்ணிட்டீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னத்தை கற்றுப்பீங்க? என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, இந்த பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த 3 ஆண்களை பற்றி பேசணுமா, இல்லை இந்த டயத்தில் இப்படி போய் இன்னும் இது மாதிரியான கேவலமான விஷயங்கள் செய்கிற இந்த பெண் பிள்ளைகளையோ, இல்லை இந்த அந்த லவ் பண்ணுற அந்த ஆணையுமே சரி, இவங்களை பற்றி பேசுகிறதா, இல்லை இவங்க 2 பேரையுமே விட்டுட்டு இந்த அரசு வந்து இந்த கடுமையான சட்டம் கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும், இதெல்லாம் நடக்காமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் மேலே இதை வைக்கிறதா தெரியவே இல்லை. இது என்னோட மனசுல எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே யாரை குத்தப்படுத்துதுன்னே தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை எடுத்துக்கும் போது இந்த பெண் பிள்ளை மேலேயும் குத்தம் இருக்குது, அவங்கள காதலிச்ச அந்த ஆண் மேலேயும் குத்தம் இருக்குது, காவல்துறை மேலேயும் குத்தம் இருக்குது, கவர்மெண்ட் மேலேயும் குத்தம் இருக்குது. இது எல்லாத்தையும் வெறும் வீடியோவா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை பற்றி வருத்தப்பட்டுட்டு, முடிஞ்சா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் பக்கத்து வீட்டில் பேசிப்போம், ஆண்களாக இருந்தால் அவங்களோட சக தோழர்களோட பேசிப்போம், கல்லூரி மாணவிகளாக இருந்தால் அவங்க சக தோழர்களோட பேசிப்போம். அதோட அப்படியே அதை நம்ம கடந்து போயிடுறோம். இவ்வளோதான் இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட், இவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் இதை தாண்டி போகிறதில்ல. அதுக்கு அடுத்தது அடுத்த வாரம் இல்லை அடுத்த மறுநாள் வேறு நியூஸ் வந்துடும், வேற ஒரு பரபரப்பாக இருக்கும், வேற மாதிரியான வித்தியாசமான நிகழ்வுகள் செய்வாங்க. இது இப்படியே தான் தொடர்ந்துக்கிட்டே தான் போகுது. கிட்டத்தட்ட நான் சின்ன வயசாக இருக்கும்போதுலேருந்து நடக்குது, அதுக்கு முன்னாடிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எங்கே முடிவு இருக்குது, இது எங்கே போய் முடியும், இதுக்கெல்லாம் எண்டு இருக்கான்னா தெரியல. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பதட்டம் ஆயிருப்பாங்க அவங்க வீட்டில், இல்லை இந்த ஹாஸ்டலில் படிக்க வச்சுட்டு நம்பிக்கையாக இருக்கிற அத்தனை பெற்றோர்களோட மனநிலைமை எப்படி இருக்கும். அந்த கோயம்புத்தூர் பகுதியில் அவ்வளோ காலேஜஸ் இருக்கான். எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து அங்கே தான் படிக்க வைக்கிறாங்களாம். ரொம்ப தொழிலதிபர்கள், நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களாம் படிப்பு நல்லா இருக்குதுன்னு சொல்லி கோயம்புத்தூரில் தான் வந்து நிறைய வந்து படிப்புக்கு ஏற்ற ஒரு காலேஜ் அதிகமாக இருக்கிற இடம் வந்து ஒரு மாநகரமாக அது இருக்குது. இந்த நடந்த சம்பவமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் பின்புறத்தில் நடக்குது. இந்த ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காரில் இருக்கிறவங்கள காரை உடைச்சிட்டு அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள் பண்ணி அந்த பையனையும் வெட்டி அவனுக்கும் தையல் போட்டு இப்படியெல்லாம் பண்ண முடியுது. இப்போ ரொம்ப நேரம்லாம் இல்லை, 11 மணி தான். 11 மணிங்கும் போதெல்லாம் நாடெல்லாம் ஒன்றும் தூங்குறதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாருமே நடமாடக்கூடிய நேரம் தான். ஆனால் அங்கே சிசிடிவி கேமரா இல்லையா. அப்போ வந்து இவங்களுக்கு சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்லிட்டாங்க பார்க்கறதுக்கு. ஆனால் இதே இடத்துல அதே அரசியல்வாதிகளோ இல்லை வந்து ஒரு பிரதமரோ இல்லை முக்கியமானவங்க யாரோ அங்கே வந்தாலுமே அவங்களோட நிலைமையும் இப்படி தானே. அவங்கள யாராவது உள்ளே பூந்து வெட்டிட்டாலுமே சிசிடிவி கேமரா இப்போ அது இங்கெல்லாம் இல்லை, இந்த இடத்துலலாம் இல்லைன்னு சொல்லுவாங்களா. ஏர்போர்ட் உள்ள இருக்கும், ஆனால் ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் இந்த மாதிரி அது என்னமோ ஒரு பூங்கான்னு சொல்கிறாங்க. அது ஃபுல்லுமே ஒரு மாதிரி வயலாக காடு மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் எந்த சிசிடிவி கேமராவுமே இல்லையா. ஆனாலுமே பரவாயில்ல, இந்த ஒரு நிகழ்வுல மட்டும் காவல்துறை வந்து ரொம்ப ஒரு முன்னின்று போராடி அடுத்த 24 மணி நேரத்தில் சுட்டுலாம் பிடிச்சிட்டாங்களாம். இப்போ 3 பேருக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கான் அரசு மருத்துவமனையில். அந்த 3 பேரும் குண்டடிப்பட்டிருக்கான் காலில். அதனால 3 பேரையும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அடுத்த கட்டம் ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்கள சொகுசாக கொண்டு போய் சிறைச்சாலையில் வச்சிருவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களாமே ஏற்கனவே பிரபலமானவங்க தானே, அவங்க மேலெல்லாம் கேஸ் இருக்குதான். இந்த மாதிரி விஷயத்த துணிச்சலாக பண்ணுறாங்கன்னா அவங்க இன்னும் அவங்க வெளியில் வரத்துக்கு உண்டான விஷயங்களையும் அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் செய்யறதுக்கு ஆட்களும் இருப்பாங்க. அவங்களும் பெண் பிள்ளைங்களை பெற்றவங்களா தான் இருப்பாங்க, ஆண் பிள்ளையை பெற்றவங்களா தான் இருப்பாங்க. இங்கே குற்றம் செய்யப்படுறவங்களும் ஒரு வீட்டில் பிறந்து அண்ணனா தம்பியா கணவனா அத்தனை விஷயங்களையும் அவங்களும் அனுபவிச்சவங்களா தான் இருப்பாங்க. ஒன்றும் யாருமே இல்லாமல் எல்லாரும் அனாதையாலாம் பிறக்கல. அப்படியே அனாதையா பிறந்திருந்தாலும் அவங்க இதெல்லாமே பார்க்கக்கூடிய மனிதர்களாக தான் வளர்றாங்க. ஒரு ஹாஸ்டலில் வளர்ந்தாலும் சரி, ஒரு எங்கேயோ வளர்றாங்கப்பா, ஒரு பெரியம்மாவடி சின்னம்மாவடி எங்கே வளர்ந்தாலுமே சக மனிதர்களை பார்த்து அவங்க படுற கஷ்டத்தையும் தானும் அனுபவிச்சு அவங்களும் அனுபவிக்கிற கூடிய மனிதர்களாக தான் வாழ்றாங்க. ஆனால் திரும்ப இந்த தப்பு தான் செய்கிறாங்க.
இப்போ என்ன இதில் என்ன நான் சொல்ல வரணும்னா, முதல் விஷயம் வந்து எல்லாருமே இந்த 3 பேரோட தண்டனையை அதிகப்படுத்தணும். தண்டனை தண்டனையா இருக்கணும். இந்த தண்டனையை பார்க்குறவங்க அடுத்தவங்க பயப்படணும். அடுத்த ஆண் வந்து ஒரு பெண்ணை இது மாதிரி கூட்டிட்டு போய் ஒரு ஆண் ஒரு பெண்ணா இருந்தாலுமே இங்க மன்னிக்க முடியாது. இங்க 3 ஆண் சேர்ந்து ஒரு பெண்ணை, அது எப்படி நினைக்க கூட முடியல. ஒரு பெண்ணா அதை நம்ம நினைக்கிறதுக்கு சொல்ல பேசுறது கூட எனக்கு சரியான கூட எனக்கு தெரியல. ஆனா அவ்வளோ கஷ்டமா இருக்கு, நிஜமாவே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஏன் இப்படி இருக்கோம், எப்படி எல்லாத்தையுமே ஈஸியா கடந்து கடந்து போயிடுறோம், ஏன் நம்ம எல்லாருமே எதுவுமே இதுக்காக பண்றது இல்லை, நம்ம எல்லாரும் பண்ண முடியுமாங்கிறது தான் என்னையும் சேர்த்து நானே கேட்டுக்கிறேன். அது மாதிரிதான் நம்மளாம் என்னம்மா பண்ண முடியும், பார்ப்போம், முடிஞ்சா இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்வோம், இவ்வளவுதான், அவ்வளவுதான். அதோட விட்டுறணும்ல. நம்ம ஒன்றும் பண்ணவெல்லாம் வேணாம். அங்கே போய் நின்று நம்ம ஒன்றும் ஹீரோ ஹீரோயின்லாம் இல்லை, போய் சண்டை போட்டு போராடி எல்லாரெல்லாம் அதை பண்ண மாட்டாங்க. யாருக்காச்சும் செய்யறாங்க தான், ஆனா செய்யாமலாம் இல்லை, அவங்களுக்கும் இறைவன் அதே ஆறறிவு தான் கொடுத்துருக்கான். செய்யறாங்க தான், செஞ்சு போராடுறாங்க, ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, வெளியிடுறாங்களா, அவங்களும் மனுஷங்க தான். ஒரு ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இப்ப காப்பாத்தி கொண்டுட்டு வராங்க. அதுக்காக முன்னின்று போராடுறவங்களும் மனிதர்கள் தான், அவங்களும் சக மனிதர்கள் தான். யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அந்த திராணியை இறைவன் கொடுத்துட்றான்னு வச்சுக்கோங்க. அதை நான் சொல்ல வரல. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் எல்லா வீடியோவையும் பாக்குற மாதிரி இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே கடந்து போகாம, இதுல பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பெண்ணும் ஆணும் அது மாதிரியான பிள்ளைங்களுக்கான ஒரு பதிவா இது இருக்கட்டும். அந்த மாதிரியான பிள்ளைகள் கண்டிப்பா லவ் பண்ணுவீங்க, கண்டிப்பா இது மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க. எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு மாதமா வந்து பிளான் திட்டமிட்டு வச்சிருப்பீங்க. இங்க சந்திக்கணும், இங்க பார்க்கணும், இல்ல ஒரு நாள் இல்ல ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு பிளான்ல இருப்பீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் ஒரு இடத்துல உங்களை காட்டி கொடுக்கணும்னு இறைவன் நாடிட்டா, உங்களுக்கு பாடத்தை ஏற்படுத்தணும்னு இறைவன் நாடிட்டானா கண்டிப்பா அது நடக்கும். அப்ப அந்த மாதிரியான பிளான்ல இருந்தீங்கன்னா தயவுசெய்து அதெல்லாம் கைவிட்டுருங்க. உங்களுக்கு காதல்னு ஒரு விஷயம் வருதா, அது உணர்வு, அந்த உணர்வு வரத்தான் செய்யும். அதை வீட்டுல சொல்லி அதை திருமணத்துல கொண்டு போய் முடிச்சு அதுக்கப்புறமா பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்புறம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளைகளை படிக்க வைக்கிற பெற்றவங்களையும் பயமுறுத்தி, அந்த பிள்ளைங்களையும் பயமுறுத்தி, நல்ல பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, இந்த மாதிரி துணிச்சல் இல்லாத பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. இந்த படிப்பை நம்பி தான் என் குடும்பம் இருக்கு, இப்படி படிச்சுதான் நான் வாழ்க்கையில முன்னேறி என் குடும்பத்தை முன்னிறுத்துவேன்னு சொல்ற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பீதியை கலப்பிட்டு எல்லாரையும் பயமுறுத்துறது யாரு? நீங்க 2 பேரும் ரகசியமா பேசிக்கிட்டோம், நாங்க ரகசியமா இதை முடிவு எடுத்துக்கிட்டோம், இது யாருக்குமே தெரியாது, யாருக்கும் தெரியாது, நாம தானே, இருட்டு தானே, கார் உள்ள தானே, என்ன தெரிய போகுதுன்னு நீங்க நினைச்ச அந்த விஷயம்தான் இப்ப பகிரங்கமா தமிழ்நாடு ஃபுல்லுக்குமே பேசுறாங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் வீடியோ போடுறாங்க. எத்தனையோ பேரண்ட்ஸ் உங்களை திட்டுவாங்க. எவ்வளோ பேரண்ட்ஸ், அவங்க 3 பேருக்கும் சாபம் இருக்கு, அவங்க 3 பேருக்கும் தண்டனை இருக்கு, சாபம் இருக்கு, அழிவு இருக்குது, அவங்களோட விஷயம் அது. ஆனா உங்க 2 பேரும் பத்தியும் நீங்க லவ்னு ஒரு விஷயத்த பண்ணி அதனால நீங்க பண்ண விஷயத்தால இன்னைக்கு அவ்வளோ பேர் மத்தியில நீங்க மட்டும் என்ன நல்ல பேரை வாங்க போறீங்க? கிடையாது. இப்படிதான் உங்களை எல்லாரும் திட்டுவாங்க. இதை பாக்குற அத்தனை பெண் பிள்ளைகளுமே இந்த இடத்துல உங்களையும் வச்சு யோசிச்சு பார்த்துக்கோங்க. யாருமே இங்கே லவ் பண்ணாமலாம் இல்லை, யாரும் இது மாதிரி தனியாக சந்திக்காமலாம் இல்லை, இதுக்கப்புறமும் இருப்பீங்களானாலும் இல்லை. ஆனால் ரொம்ப யோசிங்க. இன்னைக்கு இந்த பிள்ளைக்குன்னா நாளைக்கு நம்மளுக்கு. இந்த பிள்ளை மட்டும் என்ன இங்க இது நடக்கும்னு நினைச்சா வந்துச்சு இல்லை. ஒவ்வொரு தவறுமே அப்படிதான். அவங்க எங்க நடக்கும் இது நடந்துரும் அப்படின்னு பயந்துருந்தா வரமாட்டாங்க, யாரும் பயப்படவும் மாட்டாங்க. ஆனா யோசிங்க, யோசிக்கிறதுக்கு தானே உங்களை படிக்கிற வயசுல படிங்க, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் செய்யுங்க, காதல் வருதா வீட்டுல போய் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடியே ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சு நாடையே பரபரப்பாக்கி எல்லாரையும் பரபரப்பாக்கி இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து ஹாஸ்பிட்டல் நிற்பாங்க. இந்த பெண்ணோட நிலைமை என்ன, அடுத்த கட்டம் என்ன, அவங்க வீட்டில் அது ஒரு மன உளைச்சல் இருக்கு பாருங்களேன். அந்த பெற்றோருக்கு நீங்க கொடுக்குற மன உளைச்சல், உங்களை பெத்து உங்களை கருவறைக்குள்ள வச்சு வளர்த்து உங்களை ஆளாக்கி உங்களால நல்ல பேரை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. நல்ல பேரை கூட விடுங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்களும் நல்லா இல்லாம இவங்களுக்கு நல்ல பேரும் கொடுக்காம இது எதுக்காக? எனக்கு புரியவே இல்லை. இது இந்த பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும். ஆனா அடுத்தது இவங்க இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எவ்வளோ தைரியமா எவ்வளோ அழகா வந்து செஞ்சு வெட்டி குத்தி, இதுக்கெல்லாம் காரணம் மெயின் என்ன தெரியுமா? போதை, மது, கஞ்சா, இதெல்லாம் இப்ப அதிகமாயிருச்சு. இது அதிகமா இருக்கு, இதனாலதான் இதை நிறுத்துங்க நிறுத்துங்கன்ட்டு அங்கங்க பாதிக்கப்படுறவங்க மட்டும் போராடுறாங்க, அடுத்தவங்க கடந்து போயிடுறாங்க. அதனால இதுவும் வந்து பெரிய அளவுல பேசப்படல. இப்போ இந்த தண்டனை கடுமையாகணும், இந்த தண்டனை இவனை பார்த்தா அடுத்தவங்க செய்யக்கூடாது. அப்படி என்ன செய்யணும்? அப்போ மக்களாகிய நம்மளாம் வந்து சும்மாவே பார்த்துட்டு போயிடாம இது எல்லாத்துக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எங்க பேச முடியும்? ஒரு கூட்டமா சேர்ந்து நம்ம போராட முடியுமா? நம்ம ஒரு 10 பேர்கிட்ட இதை சொல்ல முடியுமா? நம்ம பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு 10 பேர் உட்கார வச்சு இது மாதிரி சொல்லலாமா? இல்ல ஆண்களா இருந்தீங்கன்னா சக ஆண்கள்ட்டையும் சொல்லுங்க, இந்த மாதிரியா போதையெல்லாம் போட்டீங்கன்னா வீட்டுல போய் படுத்துருங்கப்பா, பேசாம படுத்து தூங்கிருங்க, இல்ல ஏதாவது பண்ணுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ண சொல்லி யார் கேட்கணும்? மக்களாகிய நம்ம தான் கேட்கணுங்கிறது என்னோட கருத்து. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இதுமே நிகழ்ச்சிகள் இல்லை, இந்த மாதிரியான கேவலமான சம்பவங்கள் இனிமே நடக்காம இருக்க இறைவன்ட்ட எல்லாருமே பிரார்த்திப்போம். நீங்களாம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.